அனைவரும் சர்வகடாட்சியம் பெறுக தான் தோன்றி ஸ்ரீ ஸ்ரீரடி சாய்பாபா புவேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக பச்சை கற்புரம் அதாவது இப்போ சமீப காலமாக இந்த பச்சை கற்பூரம் ரொம்ப பிரபலமாக உள்ள ஒரு விஷயம் ஆனால் ஆதி இருந்தே அதாவது வந்து ம நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே இந்த பச்சை கற்பூரத்துக்கு பல மகிமைகள் உண்டு இப்போ உள்ளது கிடையாது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா பச்சை கற்பூரத்தை பாயாசத்தில் சேர்க்கலாம் சர்க்கரை பொங்கலில் சேர்க்கலாம் அதுக்கப்புறம் சொல்லி பார்க்கும்போது தீர்த்தத்தில் பெருமாள் கோயில் ஆலயத்தில் கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தில் சேர்த்து தான் கொடுப்பாங்க இப்படித்தான் எல்லாருக்கும் தெரியும் ஆனால் பச்சை கற்பரத்தின் மகிமை சமீப காலமாக தான் ஆன்மீகவாதிகளால் கொஞ்சம் வெளியே வந்துடும் எல்லாருக்குமே இது பிரபலமாக இருக்குது இந்த பச்சை கற்பரத்தினுடைய தன்மை என்னன்னா தனத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது பச்சை கற்பரத்தை பயன்படுத்தி பணம் பழங்கக்கூடிய இடத்துல இப்போ நம்ம வந்து பேக் வச்சுருக்கோம் அந்த பேக்கில் பணம் வச்சுருக்கக்கூடிய இடத்துல அந்த பச்சை கற்புரத்தை போட்டுக்கலாம் இப்போது வியாபாரம் பண்ணுறாங்க அந்த வியாபாரம் பண்ணக்கூடிய இடத்துல அந்த பணத்தை வைக்கக்கூடிய இடத்துல பச்சை கற்புரத்தை சேர்க்கலாம் இப்போ நம்ம நகைகள் வச்சிருக்கோம் நகை வைக்கக்கூடிய இடத்துல அந்த நகைகளுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை கற்புரத்தை போடலாம் அதே மாதிரி தெய்வ வழிபாட்டில் பச்சை கற்பூரத்துக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு காரணம் இப்போ வழக்கு பொறுத்துறோன்னா அதில் பச்சை கற்புரம் சேர்த்துக்கலாம் வீட்டில் வந்து வெள்ளி செவ்வா கற்பூரத்தை வந்து பண்ணி கலந்து வீடு முழுக்க தெளிக்கலாம் ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்க கூடியது கேட்கக்கூடிய வரத்தை தரக்கூடியது ஏற்கனவே உங்கள் கையில் சொல்லியிருப்போம் பச்சை கற்பரத்தை கொண்டு எப்படி வரத்தை வாங்குறதுன்னு இப்படி பச்சை கற்பரத்தின் மகிமைகளை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போலாம் அதே மாதிரி நம்ம படுக்கக்கூடிய தலையணை இருக்கு இல்லையா தலையணைக்கு கீழே பச்சை கற்புறத வச்சு நீங்கள் தொடர்ந்து படுத்து பாருங்கள் கண்டிப்பாக உங்கள் அங்கத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை எடுத்துகிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்துக்கிட்டு இருக்கும் இது யாருக்குமே தெரியாது இந்த முறைன்றது யாருக்குமே தெரியாத ஒரு முறை அது மாதிரி நம்மளுடைய வாழ்வில் குளிக்கக்கூடிய ஜலத்தில் இருந்து குடிக்கக்கூடிய தீர்த்தத்தில் இருந்து செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் இருந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய பணமாக இருந்தாலும் சரி நகையாக இருந்தாலும் சரி அது முதற் கொண்டு பச்சை தன்மை அளப்பரிய தன்மை இந்த பச்சகற்புறத்தை நான் சொன்ன முறையில் என்னென்ன வகையில் பயன்படுத்தலாம் படுக்கும்போது நான் தலையணை கடையில் வச்சு படுக்க சொல்லியிருக்கேன் இந்த முறையும் பயன்படுத்தி பாருங்கள் கண்டிப்பாக பல வித்தியாசங்களையும் வாழ்க்கையில் பல வளங்களும் நலங்களும் உங்களுக்கு தெரியும் ஜெய்